இன்றைக்கி நாம் கீரை வடை பண்ணிக்கலாம். அதுக்கு உளுத்தம்பருப்பு இரநூறு கிராம் எடுத்திருக்கேன். கடலைப்பருப்பு நூறு கிராம் எடுத்திருக்கேன். ரெண்டுமே ரெண்டு மணி நேரம் ஊற வச்சு வச்சுருக்கேன். இப்போது எண்ணெய் சூடு பண்ணிப்போம். ஒரு அரை ஸ்பூன் சோம்பு சேர்த்துப்போம். ஒரு அஞ்சு மிளகா எடுத்திருக்கேன், உடச்சி சேர்த்துப்போம். சின்ன பூண்டு தோலோடு எடுத்திருக்கேன், இதையும் சேர்த்துப்போம். ஃபஸ்ட்டு இதை வரைக்கும் ஒரு திருப்பு திருப்பி எடுத்துகிட்டு வந்துடுவோம். இப்போ இது இந்த அளவுக்கு திருப்பி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ இதில் கடலைப்பருப்பு சேர்த்துப்போம். இதை கொர கொரன்னு அரைச்சிட்டு வந்துடுறேன். இந்த அளவுக்கு கொர கொரன்னு அரைச்சிக்கோங்க. இப்போது உளுந்து அரைச்சிப்போம். தண்ணி ஊற்றாமல் இதையும் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். உளுந்தையும் இந்த மாதிரி கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துப்போம். ஃபஸ்ட்டு உப்பு மிக்ஸ் பண்ணிவிடுவோம். இப்போது வெங்காயம் சேர்த்துப்போம். வெங்காயம் ஒரு ரெண்டு வெங்காயம் சேர்த்துருக்கேன். கறிவேப்பிலை, கொத்தமல்லி, இதை ஃபஸ்ட்டு மிக்ஸ் பண்ணிவிடுவோம். இப்போது கீரையை சேர்த்துப்போம். நான் வந்து அரைக்கீரை எடுத்திருக்கேன். எந்த கீரை வேணாலும் சேர்த்துக்கலாம். சிறுகீரை, முளைக்கீரை, பாலக்கீரை, முருங்கைக்கீரை, எந்த கீரை வேணாலும் சேர்த்துக்கலாம். முன்னாடியே கீரை சேர்த்து பிசையாததுக்கு காரணம் கசப்பு எடுத்துக்கும். அதனால் லாஸ்ட்டாக கீரையை சேர்த்து மிக்ஸ் பண்ணிப்போம். கீரையை போட்டு ரொம்ப நசுக்கக்கூடாது, அதனால் லாஸ்ட்டாக மிக்ஸ் பண்ணிப்போம் தான் கடைசியாக கீரையை சேர்க்குறேன். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சுங்க. இப்போ வடை போட்டுப்போம். இதில் உருண்டை பண்ணி வச்சுக்கிட்டோம்னா நம்மளுக்கு எடுத்து போடுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். வடை டக்கு டக்குன்னு போட்டுடலாம். இப்போ வடை போட்டுப்போம். ஒரு கவரு இல்லை வாழை இலை அதில் தட்டி போட்டுக்கலாம். இப்போ திருப்பி போட்டுப்போம். இப்போ வெந்துருச்சுங்க, எடுத்துப்போம். கீரை வடை தயாராகிடுச்சிங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோவை முழுசாக பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்றைக்கி நாம் கீரை வடை பண்ணிக்கலாம். அதுக்கு